இந்த சென்னை உறவு சங்கமம் இந்த நிகழ்ச்சிக்கு முழு மூச்சாக பாடுபட்டு இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருப்பதும் இதே பல்லாவரம் திருசூலத்தை சார்ந்தவர்களாம். அதிலும் குறிப்பாக யாரை சொல்லணும்னா ஒவ்வொரு பேரை சொல்ல முடியாது. அண்ணன் ரவி இருக்கட்டும், அண்ணன் விஜயகுமார் இருக்கட்டும், அண்ணன் பெரியவர் ஐயா கருப்பையா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசுல ஒரு பெரியவர். ஆனால் இந்த தள்ளாத வயசுலும் ஆசிரியர் பணியில் பணிபுரிந்து இப்போதும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். சமுதாயத்தில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூனா அடுத்த 5-6 நிமிஷமா நடந்தோ டூ வீலர்லயோ பஸ் பிடிச்சே போய் அங்கே போய் நின்று உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதே மாதிரி ஐயா ராமசாமி ஐயா இருக்காங்க, அண்ணன் சின்னப்பராஜ் இருக்காரு, எனக்கு பேர் தெரியல மறக்குங்க. அண்ணன் ஜான் பாண்டியன் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை தான். இன்னைக்கு இந்த நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்க உள்ள இந்த விழாவுக்கு வரும்போது உங்க கண்ணில் பட்டதுன்னு நம்முடைய சங்கத்தில் நம்முடைய ஹெல்ப்போட பிளக்ஸ், இந்த பிளக்ஸுகள் எல்லாத்தையும் வடிவமைத்து இல்ல.
அடுத்ததாக திருசோம்.
அண்ணனை வந்து பத்தி சொல்லணும்னா, எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து எங்களை வளர்த்ததுல வந்து இவங்களுக்கு ஒரு பங்கு உண்டு. என்னன்னா, ஊருக்கு நாங்க போகும்போது இவங்க வீட்டில தான் இருப்போம். பெரியம்மா பெரியப்பா வந்து டீச்சரு. அங்க போய் அவங்க தான் எங்களெல்லாம் வளர்க்குறது. கொடியன்குளம் அவங்களுக்கு சொந்த ஊர் நாஞ்சாங்குளம். அவங்க அப்பா அம்மா வந்து கொடியன்குளத்துல டீச்சரா இருந்து ஒர்க் பண்ணாங்க. ஆனா நீங்க உங்க யார்ட்டையுமே பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு டீச்சர்ஸ் வந்து அவங்க ஹிஸ்டரியில வந்து ஒரே ஊர்ல ஒர்க் பண்ணவங்க வந்து இவங்க பேரண்ட்ஸா தான் இருப்பாங்க. 33 இயர்ஸ் ஒரே ஊர்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. நன்றி, வணக்கம்.
நன்றி. அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னு சொல்லி கொடியங்குளம் ஸ்கூல்லே மூடிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக கணபதி ஆசிரியர் எங்கள் அப்பா பேர். நான் சொந்த ஊர் நாஞ்சாங்குளம். நாஞ்சை ரவியும் எனக்கும் ஒரே ஊர். அவர் கொடியங்குளத்தில் பொண்ணு கட்டியிருக்காரு, நான் நாஞ்சாங்குளத்தில் கொடியங்குளத்தில் வாழ்ந்திருக்கேன். மற்றபடி இன்னும் அநேக உதவிக்குழுவில் நானும் பயணிச்சுட்டு இருக்கேன் கடந்த 2 ஆண்டுகளாக. என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். பல்லாவரம் சங்க தலைவராக 3 ஆண்டுகள் இருக்கிறேன். நாங்கள் இந்த சங்கத்தை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய காரியங்களை எடுத்து செஞ்சுட்டே இருக்கிறோம். எங்களுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சிகளிலும் உங்களுக்கு அழைப்புகள் கொடுக்குறோம், நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறதுனால எங்களுடைய பேச்சை சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். இன்னும் உதவி தேவைப்படுவோருக்கும் நாங்கள் எப்பொழுதும் ஆதரவாக இருப்போம். எப்பொழுதும் எங்களுடைய உதவி எப்பொழுதும் இருக்கும். எங்களுடைய சங்கத்தில் ஒவ்வொருவருமே எங்கள் துடிப்பான இளைஞர்கள். பின்னாடி திரும்பி பாருங்க, அவ்வளோருமே துடிப்பாக இருப்பாங்க. இளைஞர்கள் தான் அவ்வளோ வருமே. இளைஞர்கள் தானப்பா, இளைஞர்கள் தான். ஆகையினால பல்லு போயிட்டு ஆனாலும் நாங்கள் இன்னும் சிறந்து செயல்படுவோம். 30 வயசு தாண்டிட்டோம், இருந்தாலும் இன்னும் இளைஞர்களோட இளைஞர்களாக செயல்படுகிறோம். இன்னும் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவும் தேவை. உதவியர்களுக்கும் உதவிக்குழுக்கும் இந்த உதவிக்குழுக்கு பெரும் சிறப்பு நன்றி. ஏனென்றால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு இந்த உதவிக்குழு ஒரு பாலமாக இருந்திருக்குது. இன்னும் உதவிக்குழு வந்து நிறைய காரியங்களை எங்களுடைய பகுதிகளில் செய்யும் பொழுது நாங்கள் எதுக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் ஓடிடுவோம். அதில் யார் எவர் யார் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்ப்போம். ஏ நீ ஃப்ரீயாக இருக்கியா, நான் ஃப்ரீயாக இருக்கியா, ரவி ஃப்ரீயாக இருக்கியா, யார் ஃப்ரீயாக இருக்கா, உடனே ஃபோன் அடிப்பாங்க. அங்கே போயிட்டு உடனே போங்கன்றாங்க. ரெண்டு பேரும் களத்துக்கு போகணும். அவ்வளோ தூரம் விரைவாக செயல்படுவதற்கு உதவி செய்த இந்த உதவிக்குழுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ரொம்ப நேரம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.